அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசியை பற்றின சில ஆன்மீக தகவல்களையும், வைகுண்ட ஏகாதசியில் நம்ம செய்யக்கூடிய தானங்களை பற்றியும், இதை பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவுக்குள் இருந்த இந்த சக்தியானது பெண் உருவம் எடுத்து முரணை எரித்து சாம்பலாக்கியது. மகாவிஷ்ணு அந்த சக்திக்கு ஏகாதசி அப்படின்னு பெயர் வச்சு அரக்கனை வதைத்த நாளில் விரதம் மேற்கொண்டு மகாவிஷ்ணுவை வழிபடுவோருக்கு மகாவிஷ்ணு வாசம் செய்யும் வைகுண்டத்தை அடையும் ஒரு பேற்றை அவர் வழங்குவதாக அருளினார். மனிதர்களின் ஓராண்டு தேவர்களுக்கு ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன்படி மார்கழி மாதம் தேவர்களுக்கு விடியற்காலை நேரம். இந்த மாதம் மகாவிஷ்ணு அரித்துயிலில் இருந்து விழித்தெழும் மாதம். அதனால தான் இந்த மாசத்துல வரும் ஏகாதசி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாசத்தில் வரும் தேய்பிறை ஏகாதசி உற்பத்தி ஏகாதசி அப்படின்னு பேரு. மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி அன்று வைகானசர் மேற்கொண்ட விரதத்தோட பயனாக தான் அவருடைய முன்னோர்கள் வைகுண்ட பதம் அடைஞ்சிருக்காங்க. அந்த ஏகாதசியை எல்லா ஏகாதசியையும் விட முக்கியமாக சொல்லப்பட்டு அதற்கு வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு பேர் வந்தது. 3 கோடி ஏகாதசி விரத பலனை நம்ம அளிக்கிறது இந்த முக்கோடி ஏகாதசி அப்படின்னு பேரு. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு கோவில்ல வடக்கு புறத்தில் உள்ள வாசல் திறக்கப்பட்டு மக்கள் அந்த வாயிலை கடந்து செல்வாங்க. இதுவே சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விரதம் அதாவது இந்த வாயிலை சொர்க்கவாசலை கடந்து போனோம் அப்படின்னா மீண்டும் பிறவாமை அப்படிங்கிற நிலைமை ஏற்பட்டு வைகுண்டத்தை அடையலாம் அப்படின்னும் காலம் காலமாக நம்பப்பட்டு வருது. ஒவ்வொரு ஏகாதசியும் ஒவ்வொரு பலனை வழங்கினாலும் மார்கழி மாச ஏகாதசி விரதம் வைகுண்ட பதவிக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறதே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. உடனடியாக பலனளிக்கும் மிக சக்தி வாய்ந்த தானங்கள்ல எள் தானம் மிக முக்கியமானதுங்க. அதனை 6 வகையில் நம்ம கொடுக்கலாம். தண்ணியிலையோ, ஸ்நான தீர்த்தத்திலேயோ, அதாவது குளிக்கிற தண்ணியிலையோ, குடிக்கிற தண்ணியிலையோ, உணவிலோ அல்லது யாகத்திலேயோ அல்லது தின்பண்ட உருண்டையிலோ அல்லது வெறுமனையோ, அதாவது சும்மாவே எள்ளை தானம் பண்ணுறது, அந்த மாதிரி தானம் செய்ய மிக மிக உகந்த நாள் இந்த வைகுண்ட ஏகாதசி. இந்த நாள் இன்னைக்கு மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி அன்னைக்கு கோபூஜை செய்யறத வைதரணி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாற்கடல்ல மந்தார மலையை மத்தாகவும் வாசுகியை கயிறாகவும் கொண்டு எம்பெருமான் அமுதத்தை கடைந்து எடுத்த ஒப்பற்ற நாள் தான் இந்த வைகுண்ட ஏகாதசி நாள்னு சொல்லுவாங்க. குருக்ஷேத்திர போர்ல பார்த்தனுக்கு கீதையை உபதேசித்த நாள் இந்த நாள் தான் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஏகாதசி அன்னைக்கு அதிகாலையில எழுந்து நீராடிட்டு வீட்டில் மகாவிஷ்ணுவுடைய படம் அல்லது சிலைக்கு வழிபாடு செய்யலாம். வழிபாட்டில் மஞ்சள், குங்குமம், வாழை மற்றும் பிற வகையான பழங்கள், துளசி கட்டாயம் இடம்பெறணும். மகாவிஷ்ணுவின் பாடல்களை பாடலாம், அதோட தியானம் செய்யலாம். அதன் பின் நம்ம பக்கத்தில் இருக்கிற மகாவிஷ்ணுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நன்மையை கொடுக்கும். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நிர்ஜல உபவாசம் இருக்கிறது முழு பலனை கொடுக்குங்க. தண்ணி கூட குடிக்காமல் இருக்கிறது தான் இந்த நிர்ஜல உபவாசம்னு சொல்லுவாங்க. வயதானவர்கள், உடல்நிலை சரியில்லாதவங்க, மாத்திரை எடுக்கிறவங்க மற்றும் கர்ப்பஸ்திரீகள் இவங்க எல்லோரும் இதுக்கு விதிவிலக்கு. அவங்க அன்னம் ஆகாரத்தை அருந்தாமல் அரிசியினால் செஞ்ச சாதம், அதாவது கோதுமை உப்புமா, சத்து மாவு கஞ்சி, இதை மாதிரி உணவாக எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கலாம். ஏகாதசி அன்னைக்கு இரவு முழுவதும் கண் விழித்து மகாவிஷ்ணுவுடைய 8 எழுத்து மந்திரமான ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிறதையும் விஷ்ணு சகஸ்ரநாமம், நாராயண கவசம், விஷ்ணு புராணம் ஆகிய மகாவிஷ்ணு பற்றிய பாடல்களை பாடி வழிபாடு செய்யறது பல கோடி நன்மைகளை தரும். இப்படி உபவாசம் இருந்து மறுநாள் துவாதசி அன்னைக்கு காலையில் குளிச்சுட்டு மீண்டும் கோயிலுக்கு போயிட்டு வணங்கிட்டு பெருமாளை காலை உணவினை உண்டு விரதத்தை நம்ம முடிக்கணும். அப்போதான் பூரண பலன் கிடைக்கும். மேலும் துவாதசி அன்னைக்கு மாலையில் சூரியன் மறைஞ்ச பின்னாடி தான் நம்ம தூங்கணும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம தூங்கக்கூடாது. அதோட கூட துவாதசி அன்னைக்கு காலையில் பூஜை செஞ்சுட்டு பெருமாளோட தீர்த்தத்தை உட்கொண்டு அதற்கு பிறகு அகத்திக்கீரை, சுண்டைக்காய், நெல்லிக்காய் போன்றவற்றை நம்ம உணவோடு சேர்த்து எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா விரதத்தை நம்ம பூர்த்தி செய்யணும். இந்த மாதிரி விரதத்தை நிறைவு செய்வதற்கு துவாதசி பாரணை அப்படின்னு பேர். அன்னைக்கும் பகலில் நம்ம உறங்காமல் இருந்து மாலையில் சூரியன் மறைஞ்ச பின்னாடி தான் நம்ம உறங்கணும். இந்த மாதிரி வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்ம விரதம் இருந்தும் விரதத்தை கடைபிடித்தும் மற்றும் அந்த அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய தானங்களை செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக மகாவிஷ்ணுவுடைய பரிபூரணமான ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா உபயோகமானதாக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி, வணக்கம்.